ராதா, ராதா! அதிரதன் குழந்தையை அணைத்துக் கொண்டு வீட்டிற்கு ஓடினான். ராதாவின் விழிகள் புன்னகை பூத்தன. குழந்தையை தழுவிக்கொண்டு அவள் மகிழ்ந்தாள். எங்கோ இருந்து வந்தாலும் இது என் மகன்தான். குழந்தையின் மேனி பொன்னிறமாக ஜொலிக்க அவன் பிறப்பை யோசிக்க ஆதிரதனும் ராதாவும் மறந்துவிட்டார்கள். நம்முடைய மகன், இனி அவனின் பெயர் கர்ணன். சிறுவனின் சிரிப்பில் இருவருக்கும் புதிதாக வாழ்க்கை தொடங்கியது. கர்ணன் வளர்ந்து வரும் போதெல்லாம் அவனுக்கு ஒரு சந்தேகம் அடிக்கடி மனதில் எழுந்து கொண்டே இருந்தது. நான் யார்? இரண்டு கண்களும் பொன்னிறத்தோடு ஒளிர்கின்றன. மேனியில் பிறந்து வந்த சுதஜாடை, ஒளிமிக்க கவசம். அவனது தோழர்கள் சாதாரண உடை அணிந்திருக்க அவன் மட்டும் கடவுளரின் அன்பு பரிசு போல திகழ்ந்தான். ஏன் நான் மட்டும் இப்படியா? மற்ற பிள்ளைகள் அவனை வேறுபடுத்திக் கொள்ளத் தொடங்கினர். கடவுள் பிறப்பா, வேற்றுலக வாசியா என்று சிலர் கேலி செய்தனர். இது அவனுக்குள் குழப்பம் ஏற்படுத்தியது. அம்மா, நான் யார்? இத்தனை ஆண்டுகளாக அவனை கடவுளைப் போலவே பாசமாக வளர்த்த ராதா கண்களில் நீருடன் அவனை அணைத்தாள். நீ எங்களுடைய மகன்தான் கர்ணா. அதிரதன் அவனின் தலையை தடவினான். குழப்பம் வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நீ இந்த குடும்பத்தின் சந்தோஷம். அவன் மனதிற்கு ஓரளவு நிம்மதி கிடைத்தது. ஆனால் அந்த ஒரு சந்தேகம், அவன் யார்? அவனது உண்மையான சொந்தம் என்ன? இதன் பதில் தேட ஒரு தீவிரமான ஓர் ஏக்கம் அவனை விட்டு நீங்கவில்லை. கர்ணன் சிறிய வயதிலிருந்தே அவனுள் ஒரு நிச்சயமான உணர்வு இருந்தது. அவன் ஒரு போராளி ஆகவே பிறந்தவன். தந்தை அதிரதன் தேரோட்டியாக இருந்தாலும் கர்ணனுக்கு தேரோட்டத்தை விட வில்வித்தைக்கு அதிக ஆர்வம். வில்லும் அம்பும் கையில் கிடைத்தவுடன் அவன் அதை வீசி பார்ப்பதைத் தவிர வேறு ஒன்றும் செய்யவில்லை. நான் போர்வீரன் ஆக வேண்டும் என்று அவன் மனதில் உறுதியுடன் நினைத்தான். அவனது நண்பர்கள் விளையாடிக் கொண்டிருக்கையில் அவன் மட்டும் தனியாக சென்று மரக்கொம்புகளை குறிவைத்து அம்பு வீசிக் கொண்டிருந்தான். தனியாகவே பயிற்சி செய்து சரியாக குறியை தாக்கும் திறனைமான வளர்த்து கொண்டான். சாதாரண தேரோட்டியின் மகன் போர்வீரன் ஆக முடியுமா என்ற கேள்வி அவனை சூழ்ந்தாலும் அவன் உறுதியால் அதை மீறினான். என்னை யாரும் நியாயம் செய்ய வேண்டாம், நான் என் வழியை உருவாக்குவேன். இப்படியே அவன் குரு பரசுராமனிடம் போய் பயிற்சி பெறுவதற்கான முதல் அடியை எடுத்து வைத்தான். தலைநகர் ஹஸ்தினாபூரில் சிறுவர்களுக்கான பழங்குடி வீர விளையாட்டுகள் நடந்து கொண்டிருந்தன. இளவரசர்கள் மட்டும் பங்கேற்கும் தேர்போட்டி மிகவும் பிரபலமான ஒன்று. அங்கு அரச குமாரர்களும் வீர சந்ததியினர் மட்டுமே பங்கேற்கலாம். ஆனால் ஒரு நாள் கர்ணன், ஒரு தேரோட்டியின் மகன் என்றே அனைவரும் அழைக்கும் சிறுவன், இந்த போட்டியில் கலந்து கொள்ள தீர்மானிக்கிறான். கர்ணனின் சாதனை போட்டி தொடங்கியது. இளவரசர்கள் பிரம்மாண்டமான தேர்களில் பாய்ந்து பாய்ந்து சவாரி செய்ய கர்ணனுக்கு பழைய தேரும் சாதாரண குதிரைகளும் மட்டுமே கிடைத்தன.
ஆனால் அது அவனை தடுக்கவில்லை. ஒரு கணத்தில் குதிரைகளை அவன் அசாத்தியமாக கட்டுப்படுத்தி மணலில் மின்னும் பாய்ச்சல்களை செய்தான். குறுகிய இடங்களில் மின்னலாக திரும்பி மற்ற போட்டியாளர்களை தோற்கடித்தான். அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திய வீரன். அரச மண்டபத்தில் கூச்சல். இந்த சிறுவன் யார்? எப்படி இளவரசர்களை விட சிறப்பாக தேரோட்டம் செலுத்துகிறான்? அரச குடும்பத்தினர் கண்ணீராக பார்த்தனர். இளவரசர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். அந்த நேரத்தில் ஒருவன் மட்டும் கைத்தட்டி கர்ணனின் வீரத்தை போற்றினான். அவன் துரியோதனன். அந்த ஒரு தருணத்தில் துரியோதனன் கர்ணனிடம் ஈர்க்கப்பட்டான். இந்த மனிதன் எனக்கு தோழனாக வேண்டும் என்று அவன் எண்ணினான். இதுதான் கர்ணன் துரியோதனன் நட்பின் ஆரம்பம். ஹஸ்தினாபூரின் அரசவை கோட்பாடு, முதுகோட்டை போன்ற கட்டடம், அழகுமிக்க பூங்கா, உள் அரங்கில் இளவரசர்களுக்கு மட்டுமே அனுமதி. அந்த நாளில் ஒரு சிறுவன் வருகிறான். தீ போன்ற கண்கள், உருமிக்கும் நம்பிக்கை, விழியிலே வீரமொளிர்கிறது. எனக்கு தர்மம், வில்வீச்சு, போர்க்கலைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கூட இங்கு சேரலாம் இல்லையா என்று கர்ணன் கேட்டான். இங்கு வந்து உன்னால் பயனில்லை, அரச ஆசிரியர்கள் கூறினர். நீ யார் என்று தெரியுமா? நீ ஒரு தேரோட்டியின் மகன். இங்கு உனக்கு அனுமதி இல்லை. கர்ணனின் இதயம் நொறுங்கியது. ஆனால் அவன் விடவில்லை. பிறப்பால் இல்லை, திறமையால் தீர்மானிக்க வேண்டும் என்று முயற்சித்தான். ஆனால் இளவரசர்கள் சிரித்தனர். கர்ணன் வீட்டிற்கு வந்தான். அவன் கண்களில் கோபம். அவரை நிராகரித்த உலகம். அன்னையும் அப்பனும் அவனை அழைத்தனர். கண்ணா, வானம் நிலம் பார்க்காமல் மின்னும். நீயும் உன் திறமையால் மின்னுவாய். அதிரதன் அவனிடம், அழுவதை நிறுத்து, போராடு. நீ சிறப்பாக வளர்வதற்காக பிறந்தவன். கர்ணன் தீர்மானம் செய்து கொண்டான். நான் எந்த நிலையிலும் போர்களை கற்றுக்கொள்வேன். இந்த நிமிடமே அவனுடைய வரலாற்றை மாற்றியது. கர்ணன் சாதிக்க பிறந்தவன்.